தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சிவகங்கை காவல் நிலைய மரணத்தை அஜித்குமார் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். காவலர்கள் தாக்கியதில் மரணமடைந்த கோயில் ஊழியர் அஜித்குமாரின் வீட்டிற்கே நேரடியாக சென்று அங்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவருடைய தாயாருக்கும் சகோதரருக்கும் ஆறுதல் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கிறோம். தலைவர் விஜய் காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமாரின் இல்லத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தோம். நேற்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவரது வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். முதலமைச்சர் தொலைபேசி வாயிலாக ஆறுதல் கூறிய அந்த காட்சிகளை பார்த்தோம். இன்று காலை முன்னாள் அமைச்சர்கள் RV Udhayakumar சென்று அஞ்சலி செலுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொலைபேசி வாயிலாக ஆறுதல் கூறிய காட்சிகளை பார்த்தோம். பிற்பகல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவித்து வந்தார். அந்த காட்சிகளையும் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரடியாக சென்று இல்லத்திற்கே சென்று அஜித்குமாருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கிறோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சிவகங்கை காவல் நிலைய மரணத்தை அஜித்குமார் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். காவலர்கள் தாக்கியதில் மரணமடைந்த கோயில் ஊழியர் அஜித்குமாரின் வீட்டிற்கே நேரடியாக சென்று அங்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவருடைய தாயாருக்கும் சகோதரருக்கும் ஆறுதல் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கிறோம். தலைவர் விஜய் காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமாரின் இல்லத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தோம். நேற்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவரது வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். முதலமைச்சர் தொலைபேசி வாயிலாக ஆறுதல் கூறிய அந்த காட்சிகளை பார்த்தோம். இன்று காலை முன்னாள் அமைச்சர்கள் RV Udhayakumar சென்று அஞ்சலி செலுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொலைபேசி வாயிலாக ஆறுதல் கூறிய காட்சிகளை பார்த்தோம். பிற்பகல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவித்து வந்தார். அந்த காட்சிகளையும் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரடியாக சென்று இல்லத்திற்கே சென்று அஜித்குமாருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கிறோம்.